மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம், நான் செல்லையா திருச்செல்வம் கதைக்கிறேன். நான் இப்படி ஆறு உலக சாதனை நான் முதல் செய்திருக்கிறேன். ஒன்று சாவச்சேரியில் நானூறு மீட்டர் தலை தாடியாலே, ரெண்டாவது வந்து தலைமுடியால் ஆயிரத்தி அஞ்சூறு மீட்டர், மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் தலைமுடியால் அஞ்சூறு மீட்டரும் அஞ்சூறு மீட்டர் தாடியாலே முழுத்தது. மற்றது யாழ்ப்பாணத்தில் வந்து
தொடர்ந்து மங்கள உரை
ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ டிராக்டரை கழுத்தால் கட்டி இழுத்துருக்குறோம். இந்தியாவில் அஞ்சூற்றி பத்து மீட்டர் தாடியால் ஆயிரத்தி எழுநூறு கிலோ வெஹிக்கிள் இழுத்துருக்குறோம். இப்போ ஐம்பது மீட்டர் காதால் கைஎஸ் வாகனத்தை இழுத்துருக்கோம்.
தொடர்ந்து
இன்னும் அடுத்த சாதனைகள் செய்கிறதுக்கு நான் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன்.
ஒரு சாதனை படைப்பினை இந்த இடத்திலே பதிவு செய்ய காத்திருக்கிறார். எனவே ஐநூறு கிலோ எடை கொண்ட வாகனத்தினை ஐம்பது மீட்டர் தூரம் இழுத்து தன்னுடைய சாதனையை இந்த இட இப்பிரதேசத்தினுடைய மைந்தன் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு கரை வேண்டியிருக்கின்றோம். தென்மராட்சியினுடைய மைந்தன் திருச்செல்வம் அவர்களுடைய உடல் வலுவூட்டல் சாதனை இந்த இடத்திலே பதிவு செய்யப்பட இருக்கிறது. தனது இரு காதுகளாலும் ஐம்பது மீட்டர் தூரமான தூரத்தினை ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்ட அந்த வாகனத்தினை கட்டெழுத்து வருகின்ற நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நட்சத்திர மகால் நிறுவனத்தின் ஐந்தாவது ஆண்டு பூர்த்தியை தொடர்ந்து ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்ற வேளையில் இப்பொழுது சாதனை களம் இங்கே திறக்கப்பட்டிருக்கின்றது. எங்கள் சாதனை வீரர் திரு செல்லையா திருச்செல்வம் அவர்கள் இப்பொழுது தனது ஆறாவது சாதனையை இப்பொழுது நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார். தனது இரண்டு கால்களினாலும் ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்ட தொடர்ந்து சாதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அவர்களுக்கு ஒரு சிறப்பு சொற்பிள்ளி ஒன்றும் அங்கே வழங்கப்படுகின்றது.